என்னதான் Surya Kumar Yadav centuary அடிச்சாலும் அவர் பண்ணது ரொம்ப தப்புப்பா. செஞ்சுரிக்காண்டி இப்படிலாமா சுயநலமா வந்து நடந்துக்கிறது? இந்த மாதிரிலாம் வந்து அவர் கேப்டனா இருந்துகிட்டு பண்ணலாமா? இப்படிதாங்க நிறைய பேர் அவரை திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். நேத்து மேட்ச்ல சூர்யகுமார் யாதவ் வந்து பத்தொன்பதாவது ஓவர் முடிவுல தொண்ணூத்தி எட்டு ரன் வந்து எடுத்திருந்தாருங்க. அப்ப அந்த சமயத்துல ஜித்தேஷ் சர்மா தான் வந்து ஸ்ட்ரைக்ல வந்து இருந்தாரு. அப்ப அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மாவுக்கு வந்து பத்தொன்பதாவது ஓவர்ல கடைசி பால்ல வந்து சிங்கிள் ரன்னோட வாய்ப்பு வந்து கிடைச்சிச்சு. ஆனா ரெண்டு பேருமே வந்து ரன் ஓடாம வந்து விட்டுட்டாங்க. இதுக்குதான் ஒரு சில பேர் என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, டி டுவெண்ட்டில போய் இந்த மாதிரி செஞ்சுரிக்காண்டி ஒரு பாலை வந்து வேஸ்ட் பண்ணலாமா? டி டுவெண்ட்டில வந்து ஒவ்வொரு ரன்னுமே முக்கியமா இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு கேப்டனா இருந்துகிட்டு தான் வந்து செஞ்சுரி அடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரிலாம் வந்து பாலை வேஸ்ட் பண்றாரே, இதெல்லாம் வந்து நியாயமா? இது ரொம்ப தப்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யகுமார் யாதவ் வந்து பயங்கரமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சூர்யகுமார் யாதவ் வந்து செஞ்சுரிக்காண்டிலாம் இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டாருப்பா. இப்ப அவர் வந்து ஸ்ட்ரைக்குக்கு வந்தா அவர் நல்ல ஃபார்ம்ல வந்து இருக்கனால சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு பெரிய பெரிய சாட்டா வந்து அடிச்சு இன்னும் வந்து ஸ்கோர் அதிகப்படுத்தலாம் அப்படின்றதுக்காண்டி கூட சூர்யகுமார் யாதவ் அந்த மாதிரி வந்து பண்ணிருக்கலாம். செஞ்சுரிக்காண்டி பண்ற ஆள்லாம் வந்து சூர்யகுமார் யாதவ் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆதரவாகவும் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணுங்க, நேத்து சூர்யகுமார் யாதவ் விளையாடுறத பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த அளவுக்கு வயித்தெரிச்சலா வந்து இருந்துச்சுங்க. நீ அடிக்கிற ஒவ்வொரு சாட்டை பார்க்கும்போது எனக்கு வயிறெல்லாம் எரியுதியா, வேர்ல்டு கப்ல எங்கேயா போன, இது மாதிரி ஒரு இருபது பர்சன்டேஜ் ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தா கூட அன்னைக்கு வேற லெவல் ஸ்கோர் வந்திருப்போமே, ஏன் இந்த மாதிரி வந்து வேர்ல்டு கப்ல சொதப்பிட்டு இப்ப இந்த மாதிரி அடி அடிக்கிறீங்க அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க. ஆனா சூர்யகுமார் யாதவ் பொறுத்த வரைக்கும் அவர் டி டுவெண்ட்டில எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாரு, ஓடிஐல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு முன்னாடியே வந்து தெரியும். டி டுவெண்ட்டின்னு வந்துட்டா அவரை கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவர் பாட்டுக்கு பயங்கர அதிரடியா வந்து விளையாடுவாரு. அதே மாதிரி ஒரு இன்னிங்ஸை தான் வந்து நேத்து மேட்ச்ல அவர் வந்து கொடுத்திருந்தாரு. இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓடிஐ வந்து போனது போட்டோம். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வரைக்கும் சூர்யகுமார் யாதவ் இதே மாதிரி ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்து அடுத்தடுத்த சீரீஸ்ல எல்லாம் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல சாதிக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஆனா நேத்து மேட்ச்ல நம்ம எல்லாத்துக்குமே குண்டை தூக்கி போடுற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சுங்க. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சூர்யகுமார் யாதவ் வந்து ஃபீல்டிங் பண்ணும்போது லைட்டா அவரோட கால் வந்து ஸ்லிப் ஆயிருச்சு. இதனால வந்து பெரிய இன்ஜுரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பயந்துட்டு இருந்தோம். ஏன்னா சூர்யகுமார் யாதவ்னால எந்திரிக்கவே முடியல. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அவரை தூக்கிட்டு போனாங்க, காலை வந்து சரி பண்ணாங்க, இந்த மாதிரியே வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோம்னா நமக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, என்னப்பா இது பெரிய இன்ஜுரியா இருக்குமோ என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தோம். ஆனா வந்து இது சின்ன இன்ஜுரி தாங்க, லைட்டா வந்து கால் வந்து ஸ்லிப் ஆயிருச்சு. சூர்யகுமார் யாதவ் வந்து அதுக்கப்புறம் வந்து பேக் டு ஃபார்முக்கு வந்து வந்துட்டாரு. இது மட்டும் பெரிய இன்ஜுரியா இருந்துருச்சு அப்படின்னா ரொம்பவே கஷ்டமா வந்து போயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.